வணக்கம். ரெண்டு குதிரைகள் இருந்தது. இந்த ரெண்டு குதிரைகளையும் ஒரு வணிகன் வச்சிருந்தான். அந்த குதிரைகள் மேலே போய் தான் பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து அவனுடைய ஊரில் அவன் வந்து வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு குதிரைகளையும் ஓட்டிக்கிட்டு போனான். அந்த குதிரைக்கு உதவியாக, அதாவது ரெண்டு குதிரையில் ரெண்டு பேர் ஏறிட்டு வரணும்ல, இவன் ஒரு குதிரையும் இன்னொருத்தன் இவனுக்கு துணையாக ஒரு வேலையாள் ஒருத்தரை வச்சுருந்தான், அவனு வந்தான். அங்கே போய் பொருள்களை வாங்கினாங்க. ரெண்டு குதிரை மேலேயும் சமமாக ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு அந்த குதிரையை ஓட்டிக்கிட்டு வரும்போது ஒரு குதிரை என்ன பண்ணுச்சு, அவ்வளவு சுமைகளை தூக்க முடியாமல் அப்படியே தடுமாறுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அந்த சுமைகள்லேருந்து ஒரு கொஞ்சத்தை எடுத்து இது முதுகில், இன்னொரு குதிரை முதுகில் வச்சாங்க. திருப்பி கொஞ்சம் தூரம் போகும்போது மறுபடியும் அந்த சுமைகள் குறைவாக தூக்கக்கூடிய குதிரை என்ன பண்ணுச்சு, மறுபடியும் கொஞ்சம் நடக்கிறதுக்கு தயங்குச்சு. திருப்பியும் தூக்கி கொஞ்சத்தை தூக்கி இது மேலே வச்சாங்க. இந்த மாதிரி வச்சு கொண்டு வர்றாங்க. ஒரு 1.5 மடங்கு ஒரு குதிரை சுமக்குதுன்னா அரை மடங்கு தான் ஒரு குதிரை சுமக்குது. இது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் நடக்குது. நடந்த உடனே இந்த 1.5 மடங்கு சுமக்கிற குதிரை சொல்லுது, இங்கே பாரு, ரொம்ப நீ ஏமாத்துற நம்முடைய எஜமானனை, அவன் உனக்கு வேண்டிய அளவு உணவு கொடுக்குறான், எல்லாம் பண்ணுறான், நீ அவனை வந்து ரொம்ப ஏமாத்துற. ஆனால் நீ சரியான உழைப்பை கொடுக்கணும், உனக்கு எவ்வளவு ஊதியம் கிடைக்குதோ அதுக்கான உழைப்பை நீ கொடுக்கணும், நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்னு இது வந்து சொல்லுது. அப்போ அது சொல்லுது, ஏமாந்தவன் தான் உழைச்சிக்கிட்டே இருப்பான், நான் ஒன்றும் ஏமாந்தவன் கிடையாது, பற்றியா என்னால் கொஞ்சோண்டு தூக்க முடியலன்னு சொன்ன உடனே அதை தூக்கி ஓ மேலே வச்சாங்க பற்றியா, நீ சுமக்கிறங்கிறதுனால ஓ முதுகில் வச்சான் அவன். இப்படி தான் எவனால் முடியாதோ அவன் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தான்னா அதை வேலை செய்கிறவன் முதுகில் தான் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் உன் முதுகில் வச்சுருக்காங்க. உனக்கு பிழைக்க தெரியல, எனக்கு பிழைக்க தெரியுது, வாயை மூடிக்கிட்டு பேசாமல் போ அப்படின்னு இந்த குதிரை, இந்த அரை மடங்கு தூக்குற குதிரை 1.5 மடங்கு தூக்குற குதிரை கிட்ட சொல்லுச்சு. இப்போ அந்த குதிரை சொன்னிச்சு, தப்பு, இது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு இது உனக்கு ஒரு பெரிய துன்பத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனாலும் ஒன்றும் அந்த குதிரை கேட்கல. இதை அந்த குதிரைக்கு உரியவன் சொந்தக்காரன் பார்க்குறான். தினம் இந்த மாதிரி நடக்குது. அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், உங்களிடத்துல குதிரை தோல் இருக்கா, இருந்தால் எனக்கு கொடுங்க, அது எனக்கு ரொம்ப தேவைப்படுது, ஏதாவது இருக்குதான்னு இவங்கிட்ட வந்து கேட்குறான். அப்போ அவன் நண்பன்கிட்ட சொல்கிறான், ரெண்டு குதிரையும் வாங்கணும், ஆனால் ஒரு குதிரை வந்து ரெண்டு குதிரை செய்கிற வேலையும் செய்யும்போது இந்த குதிரைக்கு தேவையில்லாமல் உணவை போட்டு தேவையில்லாமல் அதுக்கு வச்சுக்கிறத விட அதை வந்து நம்ம அதோட தோலை அவங்ககிட்ட விற்றாலும் நமக்கு ஒரு பிரயோஜனமாவது இருக்கும், அதனால் அதுக்கான ஏற்பாடை பண்ணு அப்படின்னு அந்த சொந்தக்காரன் இந்த குதிரையை பற்றி சொன்னான். சொன்ன உடனே தான் அந்த குதிரைக்கு, ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே, இப்போ அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலை. இது குதிரைக்கு மாத்திரம் இல்லைங்க, இன்றைக்கி வீடுகளில் உழைப்பவர்கள் உழைக்காதவர்கள், அலுவலகங்களில் உழைப்பவர்கள் உழைக்காதவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள், தன்னுடைய வேலையை கூட அடுத்தவங்க தலையில் கட்டிட்டு தனக்கு தெரியாதுன்னோ இல்லை தன்னால் முடியாதுன்னோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கொண்டிருக்கின்ற போது நிறுவனமோ அலுவலகமோ வீடோ என்ன பண்ணும்னா அவங்கள உதாசீனப்படுத்தி விடும் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், அடுத்தவன் முதுகில் அந்த உழைப்பை கொடுத்துட்டோம்னா நாம் என்னமோ ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்ம வந்து எவ்வளவு உழைக்க வேண்டியதுன்னு இருக்கோ அந்த உழைப்பை முழுமையாக நாம் வந்து கொடுக்கணும். அப்படி நாம் கொடுக்கும்போது தான் நிரந்தரமாக நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில் போகும். அடுத்தவர்களை ஏமாற்றும் போதும், அடுத்தவர்களை ஏமாற்றுவதற்கான முயற்சிகளை நாம் செய்யும் போதும், நம்முடைய பொறுப்புகளிலே இருந்து நாம் ஒதுங்கும் போதும், நிறைய பேர் தன்னுடைய பொறுப்புகள்லேருந்து ஒதுங்குறாங்க. நிறைய அலுவலகங்களில் பேசக்கூடியவர்கள் பேசுகிறத நம்ம கேட்குறோம். 10 பேரை வேலைக்கு வச்சாங்கன்னா ஒரு 6 பேர் வேலை செய்யறதே கிடையாது. அதை அடுத்தவன் தலையில் கட்டுறது, மேலே இருக்கிற அதிகாரி அதுக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும் போது அவன் என்ன பண்ணுவான்? அப்போ வந்து என்றைக்கு இருந்தாலும் இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்ல. அந்த நினைவு எப்பவுமே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். அதனால் யாரையும் ஏமாற்றக்கூடாது, அடுத்தவர்களினுடைய உழைப்பை சுரண்டவே கூடாது. அது இன்னைக்கு இல்லைன்னாலும் சில நாள் கழித்தாவது அதற்கான விலையை நாம் கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.